ஆண்டவரின் அருள்வாக்கு, நம் வாழ்வின் செல்வாக்கு.
இறையேசுவிலே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, வாழ்க்கையில் எல்லோருக்குமே பிரச்சனைகள் இருக்கிறது, வாழ்க்கையில் எல்லோருக்குமே துன்பங்கள் இருக்கிறது. ஆனால் ஒரு சில பேருக்கு மட்டும்தான் அதற்கான தீர்வுகள் இருக்கிறது. ஒரு சில பேருக்கு வாழ்க்கையில் தீர்வுகளே இல்லை என்று நாம் ஒருபோதுமே சொல்ல முடியாது. பிரச்சனைகளை துன்பங்களை சந்திக்கிற எல்லா மனிதர்களுக்கும் தீர்வுகள் உண்டு. அந்த தீர்வுகள் எங்கிருந்து வருகிறது? கடவுளின் பேரிரக்கத்தால். கடவுளின் அன்பை தேடுகிற அனைவருக்கும் எல்லா நேரங்களிலும் தீர்வுகள் மிக அருகிலே இருக்கிறது என்பது இன்றைய இறை வார்த்தைகள் நமக்கு தருகிற சிந்தனைகளாக இருக்கிறது. ஆண்டவர் இயேசு மக்களுக்கு போதித்து கொண்டே இருக்கிறார். நேரமாகிக் கொண்டே இருக்கிறது. அந்த மக்கள் பசியாக இருக்கிறார்கள் என்று அந்த ஆண்டவருடைய சீடர்கள் ஆண்டவர் இயேசுவிடத்திலே வந்து சொல்லுகிற போது, ஆண்டவர் இயேசு அருகாமையிலே அவர்கள் செல்ல வேண்டாம், நீங்களே அவர்களுக்கு உணவு கொடுங்கள், அவர்கள் அங்கு செல்ல தேவையில்லை என்று சீடர்களிடத்திலே ஆண்டவர் இயேசு சொல்லிக் கொடுக்கிறார். ஆனால் அந்த சீடர்கள் இந்த உணவு பிரச்சனையை ஒரு பிரச்சனையாகவே தான் அவர் பார்த்தார்களே தவிர அதை ஒரு வாய்ப்பாக அவர்கள் அதை பார்க்கவில்லை. ஆண்டவர் இயேசு நம் மத்தியில் இருக்கிறார். ஆண்டவர் இயேசு எல்லா மக்களுக்கும் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார், நற்செய்தியை போதித்து கொண்டிருக்கிறார். ஆண்டவர் இயேசு நம்மோடு இருக்கும்போது ஏன் இந்த ஒரு பிரச்சனை வர வேண்டும் என்று அந்த சீடர்கள் ஒரு நிமிடம் சிந்திக்கவில்லை. மாறாக எது நம்மிடம் இல்லாதது ஒன்று இருக்குதோ அதை குறித்து தான் அவர்கள் கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். ஆக இந்த உணவில்லையே உணவில்லையே என்பதை தான் அவருடைய சீடர்களுடைய மனம் முழுவதும் ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. 500 தினாரியத்திற்கு அவர் வாங்கினாலும் அது யாருக்கும் அவர்கள் போதாது என்று சொல்லி தங்களுக்குள்ளே மனம் குழப்பமாக இருக்கிற வேளையில்தான் ஆண்டவர் இயேசு உங்களிடம் என்ன இருக்கிறது என்று சொல்லுகிற வேளையில் அந்த சீடர்கள் 5 அப்பங்களையும் 2 மீன்களையும் அவர் கொண்டு வருகிறார். இந்த 5 அப்பங்களும் 2 மீன்களும் ஆண்டவர் இயேசுவுக்கு ஒரு வாய்ப்பாக அமைந்து விடுகிறது. இந்த 5 அப்பங்களையும் 2 மீன்களையும் கடவுளுடைய பேரிரக்கத்தையும் கடவுளுடைய அன்பையும் அங்கே அவர் நினைவு கூர்ந்து கடவுளுடைய அருளின் உதவியால் எல்லா மக்களுக்கும் வந்த எல்லா மக்களுக்கும் ஆண்டவர் இயேசு உணவை கொடுத்து அவருடைய பசியை ஆற்றிக்கொண்டே இருக்கிறார். ஆக அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இது ஒரு சிறிய ஒரு பிரச்சனை தான் ஆண்டவர் இயேசுவும் சீடர்களும் மக்களும் இருக்கிற அந்த இடத்திலே நடந்து கொண்டே இருக்கிறது. ஆக இந்த சிறிய ஒரு பிரச்சனை போல நம்முடைய வாழ்க்கையில் பல நேரங்களில் பலவற்றை நாம் சிந்தித்து கொண்டே இருக்கலாம். ஆனால் எல்லாவற்றுக்கும் ஒரு தீர்வு இருக்கிறது, எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவு இருக்கிறது. எல்லாவற்றுக்கும் நாம் கடவுளை தேடுகிற போது அதற்கான தீர்வுகள் நம்முடைய குடும்பத்தின் அருகிலே இருந்து கொண்டே இருக்கிறது. இது ஒரு பிரச்சனை, இது ஒரு துன்பம் என்று நாம் முழுமையாக பார்க்கிற போது நம்முடைய வாழ்க்கையில் அது பிரச்சனையாகத்தான் இருந்து கொண்டே இருக்கும், அது துன்பமாகத்தான் இருந்து கொண்டே இருக்கும். அடுத்தது என்ன, அடுத்த வழி என்ன இருக்கிறது, அடுத்தது நமக்கு என்ன கடவுள் தரப்போகிறார் என்று கடவுளுடைய உதவியை நாம் நாடி தேடுகிற போது அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வாக கடவுள் பல்வேறு வழிகளை நமக்கு தந்து கொண்டே இருப்பார். ஆனால் கடவுளை தேடாத போது அந்த பிரச்சனை வாழ்க்கையில் பிரச்சனைகளாகவே இருந்து கொண்டே இருக்கும். ஆகவே சீடர்கள் அதை பிரச்சனையாக பார்த்தார்கள். ஆண்டவர் இயேசு அதை வாய்ப்பாக ஆசீர்வாதமாக மாற்றினார். ஆகவே நாம் எந்த மனநிலையோடு இருக்கிறோம்? சீடைகளைப் போல அந்த பிரச்சனைக்குள்ளேயே நம்முடைய மனதை குழப்பிக் கொண்டு இருக்கிறோமா? அல்லது ஆண்டவர் இயேசுவை போல என்னதான் நடந்தாலும் கடவுள் பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கையோடு நாம் இருக்கிறோமா என சிந்தித்து பார்ப்போம். கடவுளை நம்புகிற யாரையும் கடவுள் கைவிடுவதில்லை. ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார் என்ற ஒரு உணர்வை ஆண்டவர் நமக்கு தந்து கொண்டே இருக்கிறார். அத்தகைய அசைக்க முடியாத ஆழமான நம்பிக்கையோடு நம்முடைய வாழ்க்கையில் பயணமாவோம். ஆண்டவர் நம்மையும் நம் அனைத்து குடும்பங்களையும் நிறைவாக ஆஸ்வதிப்பார். ஆமென்.